விமான விபத்தொன்று இடம்பெற்றிருந்தது. குறிப்பாக இந்தியாவின் குஜராத் மாநிலத்தில் உள்ள அகமதாபாத்தில் இருந்து பிரித்தானியா நோக்கி பயணமாகிக் கொண்டிருந்த விமானம் ஒன்று பயணத்தை ஆரம்பித்து நான்கு நிமிடங்களிலேயே விபத்துக்குள்ளாகிய சம்பவம் தான் உலகில் பெரும் அதிர்வலையையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருந்தது. அந்த வகையில் பார்க்கின்ற போது ஏர் இந்தியா விமான சேவைக்கு சொந்தமான குறித்த விமானமானது போயிங் எழுநூற்றி எண்பத்தி ஏழு டேஷ் எட்டு என்கின்ற விமான இலக்கத்தையுடைய விமானமே விபத்துக்குள்ளாகின்றது. பயணத்தை ஆரம்பித்து நான்கு நிமிடங்களில் இந்த விமான விபத்து இடம்பெற்றமைதான் பலருக்கும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கின்றது. ஒவ்வொருவரும் அல்லது ஒவ்வொரு விதமான ஆய்வுகளும் ஒவ்வொரு தகவல்களை வெளிப்படுத்தி கொண்டிருக்கின்றன. கருப்பு பட்டி அவ்விடத்திலிருந்து பெறப்பட்டிருக்கிறது. சர்வதேச புலனாய்வு அமைப்புகளின் பிரதிநிதிகள் இந்தியா நோக்கி பயணமாகி இருக்கின்றார்கள். இந்த விமான விபத்துக்கான காரணம் தொடர்பில் பலரும் தேடிக்கொண்டிருக்கின்றார்கள், கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். இருநூற்றி நாற்பத்தி இரண்டு பயணிகளுடன் பயணமான இந்த விமானத்திலே விபத்து இடம்பெற்றது. ஆனால் அதனுடைய எண்ணிக்கை இருநூற்றி நாற்பது என்று கூறப்படுகின்றது. அந்த விமானத்திலே நூற்று அறுபத்தி ஒன்பது இந்தியர்களும் ஐம்பத்தி மூன்று பிரித்தானியர்களும் ஒரு கனடா நாட்டவரும் ஏழு போர்த்துக்கல் நாட்டவர்களும் இருந்ததாகவே அந்த விமான நிலையத்தின் உத்தியோகபூர்வ தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. குறித்த விமானத்திலே இருவர் ஏன் குறைகிறார்கள் என்கின்ற தேடல் அல்லது தகவல் உங்களுக்கு இருக்கலாம். அவை தொடர்பில் நாங்கள் பின்னுக்கு பார்ப்போம். இப்போது குறித்த விமானத்திலே தலைமை விமானி, துணை விமானி உட்பட இருவர் இருந்திருக்கின்றார்கள். விமான விமானத்தின் ஊழியர்கள் பத்து பேர் இருக்கின்றார்கள். அவர்கள் அடங்கலாக இருநூற்றி நாற்பத்தி இரண்டு பேர் என்று அந்த இலக்கம் பெறப்பட்டிருக்கின்றது. இது விமானத்தில் இருந்த தகவலாக இருக்கின்றது. விமானம் பயணத்தை ஆரம்பித்து குறித்த நிமிடங்களிலேயே இந்த விபத்து ஏற்பட்டதுதான் இப்போது இருக்கக்கூடிய ஒரு பெரும் அதிர்ச்சியாக இருக்கின்றது. அகமதாபாத் பகுதியில் இருக்கக்கூடிய மருத்துவ கல்லூரி ஒன்றின் மீதுதான் இந்த விமானம் விழுந்து வெடித்து பெரும் நெருப்போடு அந்த விபத்து நிகழ்ந்திருக்கின்றது. இதுதான் அங்கிருக்கக்கூடிய ஒரு தகவலாக இருக்கின்றது. இதன் பின்னர் தான் பல அதிர்ச்சிகரமான தகவல்கள் தொடர்ச்சியாக வெளியாகி கொண்டிருக்கின்றன. அவை தொடர்பில் பார்ப்போம். இப்போது கிடைக்கின்ற தகவலின் அடிப்படையில் பார்க்கின்ற போது நான்கு நிமிடங்கள் ஐந்து நிமிடங்கள் என்று கூறப்படுகின்றது. உத்தியோகபூர்வமாக அகமதாபாத் விமான நிலையம் இந்த தகவல் எத்தனை நிமிடங்கள் என்று அறிவிக்கவில்லை. ஒரு வகையில் நான்கு அல்லது ஐந்து நிமிடங்களாக இருந்தால் மேடே என்கின்ற ஒரு முக்கியமான விமானத்துக்கு சொந்தமான ஒரு குறியீட்டு சொல்லொன்றை தலைமை விமானி அழைக்கின்றார். மேடே என்கின்றது இறுதி எச்சரிக்கை அல்லது ஆபத்தான நிமிடங்கள் என்று பொருள் கூடும் என்று அந்த விமான நிலையத்தில் இருக்கக்கூடிய மேலதிக தகவல்களை தேடுகின்ற போது அந்த சொல் வெளிப்படுகின்றது.